Sivaganga Madapuram கோவில் காவலாளி அஜித் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்டதை கண்டித்து தவெக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. சென்னை சிவானந்தா சாலையில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வீட்டிலிருந்து புறப்பட்டார் விஜய். அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் முனாஃப். முனாஃப், வணக்கம். விவரங்கள் என்ன முனாஃப்?
போலீசார் அடித்து உயிரிழந்த காவலாளி அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இன்று தலைநகர் சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தனது நீலாங்கரை இல்லத்திலிருந்து தற்போது புறப்பட்டிருக்கிறார். பலத்த பாதுகாப்போடு தற்போது அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக தனது வீட்டிலிருந்து புறப்பட்டிருக்கிறார். குறிப்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் கோவில் காவலர் அஜித்குமார் மரணத்துக்கு நீதி கேட்டும் உயர்நீதிமன்றத்தில் நேரடி கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் கடந்த 4 ஆண்டுகளில் 24 பேர் காவல் நிலையத்தில் மரணம் அடைந்ததை கண்டித்தும் சென்னையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் 15,000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது நீலாங்கரை இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். ஆர்ப்பாட்டம் சரியாக 10:30 மணி அளவில் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே காவல்துறை சார்பில் 16 கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வாகனங்கள் தீவுத்திடலில் நிறுத்திவிட்டு கடற்கரை சாலை வழியாக சிவானந்தா சாலை அடைய வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்திற்கு வாகனங்களை கொண்டு வர வேண்டாம் எனவும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்தில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போக்குவரத்துக்கு எவ்வித இடையூறும் இல்லாமல் வாகனங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு சிரமமின்றி சென்று வரும் வகையில் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் நேற்று மாலை பனையூரில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய தலைமை அலுவலகம், தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இந்த காவல் நிலையங்களில் மரணமடைந்த 18 குடும்பங்களை விஜய் சந்தித்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில இந்த அஜித்குமாரினுடைய மரணம் தொடர்பான இந்த விசாரணையை நடத்த வேண்டும் என்பது நடத்த வேண்டும் என்று கூறி ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ப இருப்பதாக தெரிவித்தனர். ஆனால் ஆங்காங்கே காவல்துறையினர் கைது செய்து அவர்களை அடைத்திருக்கிறார்கள். சென்னையில் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு மட்டுமே தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதன்படி தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தனது நீலாங்கரை இல்லத்திலிருந்து ஆர்ப்பாட்டத்திற்கு புறப்பட்டிருக்கிறார். சரியாக 10:30 மணி அளவில்.
விவரங்களுக்கு நன்றி முனாஃப்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.